வணக்கம் தமிழ்நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். விஜய் டிவியோட முக்கியமான பிரபலம் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அவரை பற்றின முழு செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியோட ஒரு முக்கியமான தூணாக இந்த அளவுக்கு Vijay tv வளர்ந்ததுக்கு ஒன் ஆஃப் the காரணமாக இருந்தவர் தான் ஸ்ரீராம் அவர்கள். இவர் ஜென்ரல் மேனேஜராக விஜய் டிவியில் 16 ஆண்டுகள் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவரை நீங்கள் பல சூப்பர் சிங்கர் மேடைகளில் கூட பார்த்துருக்கலாம். விஜய் டிவியோட பல ஹிட் ஷோஸையும் சீரியல்களையும் கொடுத்து இந்த அளவுக்கு Vijay tv வளர்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் தான் ஸ்ரீராம் அவர்கள். அதுக்கப்புறம் விஜய் டிவியில் ஜென்ரல் மேனேஜர் பதவியிலிருந்து விலகி இவர் ரீசண்டாக கலைஞர் டிவியோட பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாகவும் இருந்திருக்காரு. இதே போல் கலசம்ன்ற டிவியோட மேனேஜிங் டைரக்டராகவும் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி விஜய் டிவியோட பல வெற்றி ஷோக்களையும் சீரியலையுமே கொடுத்த ஸ்ரீராம் அவர்கள் இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியே இருக்குது. விஜய் டிவியோட பல முக்கிய பிரபலங்கள், சீரியல் நடிகர்கள் உட்பட பலருமே இப்போது ஸ்ரீராம் அவர்களுக்கு தங்களோட இரங்கல்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் ஸ்ரீராம் அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.